கும்பாபிஷேகம்னா என்ன? 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற கோவில்களிலே அபிஷேக நீரை எடுத்துக்கொண்டு ஓதுவார்கள், பட்டாச்சாரியார்கள், மடாதிபதிகள், சுவாமிகள் எல்லாம் செல்லுகிறார்கள். மேலே அபிஷேக நீரை அந்த கோபுரத்தினுடைய கலசத்திலே ஊற்றுகிறார்கள். எதற்காக ஊற்றுகிறார்கள்? பஞ்சபூதம், பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். முதல்ல அந்த அபிஷேக நீரை கோபுர கலசத்திற்கு எடுத்து சென்று ஆகாயத்திலே இருக்கக்கூடிய கடவுளை காற்று என்னும் மந்திர ஒலியால் ஆகாயத்திலே இருக்கக்கூடிய கடவுளை அந்த கோபுர கலசத்திலே கொண்டு வருவது. கோபுர கலசத்திலே இருக்கக்கூடிய கடவுளை காற்று என்னும் மந்திர ஒலியின் மூலமாக கும்பாபிஷேகத்திலே யாகசாலை இருக்கும். அந்த யாகசாலையிலே அக்கினி எரிந்து கொண்டிருக்கும். அந்த அக்கினி காற்று என்னும் மந்திர ஒலியால் ஆகாயத்திலே இருக்கக்கூடிய கடவுளை காற்று என்கின்ற அந்த பஞ்சபூதத்திலே கொண்டு வந்து காற்று என்னும் மந்திர ஒலியின் மூலமாக இந்த அக்கினியிலே கடவுளை கொண்டு வருவது. அக்கினியிலே இருக்கக்கூடிய கடவுளை நீருக்கு கொண்டு வருவது, அதுதான் கலச நீர். நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம் கலச நீர். அந்த கலசம், அந்த கலசத்திலே அக்கினியில் இருக்கக்கூடிய கடவுள் நீர் வடிவமாக வந்து விட்டார். நீருக்கு ஒரு தன்மையை இறைவன் வைத்திருக்கிறார். நாம் எப்படி நினைக்கிறோமோ அந்த வடிவமாக நீர் மாறிவிடும். நாம ஃப்ரிட்ஜ் இருக்குது வீட்டுல, ஃப்ரீஜர், அந்த ரேக்கில் நாம தண்ணியை ஊத்துறோம். சதுர சதுரமா ஸ்கொயர் ஸ்கொயரா இருந்த ரேக்ல நாம தண்ணியை ஊத்துனா சதுர கட்டி, சதுர சதுரமா ஐஸ் கட்டி வரும். முட்டை வடிவத்திலே தண்ணியை ஊற்றி வைத்தால் முட்டை வடிவத்திலே அந்த ஐஸ் கட்டி வரும். எப்படி நாம் நினைக்கிறோமோ அப்படி வடிவம் பெற்றுவிடும் நீர். அப்பேற்பட்ட சக்தி. அக்கினியில் இருக்கக்கூடிய கடவுள் கலசத்திற்குள்ளே வந்து விட்டார். வடிவம் வந்து விட்டது. வடிவத்திலே அந்த கலசத்திலே ஓதுவார்கள், சப்த தாதுக்களை போடுகின்றார்கள். அதுதான் உடல் உறுப்பு. வடிவம் வந்து விட்டது, உடல் உறுப்பு வந்து விட்டது. இப்போது தலை தேவை. அந்த கலசத்தின் மீது வைக்கக்கூடிய தேங்காய் தான் தலை. தலை வந்து விட்டது. இப்பொழுது கண் தேவை. அந்த தேங்காயிலே இருக்கக்கூடிய முக்கண் தான் கண். உடல் வந்து விட்டது, உறுப்பு வந்து விட்டது, தலை வந்து விட்டது, கண் வந்து விட்டது. இப்போது முடி தேவை. அந்த கலசத்தை சுற்றி, தேங்காயை சுற்றி வைக்கக்கூடிய மாவிலைத்தான் முடி. உடல் வந்து விட்டது, உறுப்பு வந்து விட்டது, தலை வந்து விட்டது, கண் வந்து விட்டது, முடி வந்து விட்டது. கலசத்திலே வடக்கு தெற்காக, கிழக்கு மேற்காக, குறுக்கு நெடுக்காக நூலை சுற்றுவார்கள் கலசத்தில். நாமெல்லாம் பார்க்கிறோம். ஏன் சுற்றுகிறார்கள், எதற்காக சுற்றுகிறார்கள்? ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் 72,000 நாடிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் 72,000 நாடிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை குறிப்பிடுவதற்காகத்தான் கலசத்தில் இந்த நூல் சுத்தப்படுகிறது. நெருப்பிலே இருக்கக்கூடிய கடவுள் நீருக்கு வந்து விட்டார். நீரிலே இருக்கக்கூடிய கடவுள் உள்ளே இருக்கக்கூடிய கற்சிலை. சுட்டக்கல்லு தெய்வமா, சுடாத கல்லு தெய்வமா, நட்டக்கல்லு தெய்வமா, நடாத கல்லு தெய்வமா? அந்த கற்சிலை, கல்லால் செய்யப்பட்ட அந்த சிலை, அந்த சிலையாக இருக்கிறது. நீரிலே இருக்கக்கூடிய அந்த கடவுளை அந்த சிலைக்கு கொண்டு வருவது தான் கும்பாபிஷேகம் என்று நாம் சொல்லுகிறோம். இவ்வளவு வேலை செய்யணும். கோயிலை கட்டணும், கோபுர விதானத்தை கட்டணும், சுற்றுப்புற சவர கட்டணும், கருவறை கர்ப்பகிரகத்தை அமைக்க வேண்டும், ஓதுவார்களையும் மடாதிபதிகளையும் பட்டாச்சாரியர்களையும் அழைக்க வேண்டும், பேனர் போடணும், போஸ்டர் போடணும், இவ்வளவோ வேலை. இவ்வளவும் செஞ்சு ஆகாயத்திலே இருக்கக்கூடிய கடவுளை இந்த மண்ணிலே கோவிலிலே கற்சிலையாக இருக்கக்கூடிய அந்த கற்சிலையிலே கொண்டு வர வேண்டும். இவ்வளவு கஷ்டங்கள்லாம் நீங்க படாதீங்கப்பா. எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? ஆகாயத்திலே இருக்கக்கூடிய கடவுளை நீ ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கூட்டு வர? உனக்குள்ளே கடவுள் இருக்கிறான் என்று சொன்னவர் தான் ஞானப்பிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர். நொடி நொடிக்கு நடத்து கும்பாபிஷேகம், நிமிட நிமிடத்திற்கு நடத்து கும்பாபிஷேகம், மணி மணிக்கு நடத்து கும்பாபிஷேகம், நாள் நாளுக்கு, வாரம் வாரம், மாசம் மாசம் உன்னுடைய வாழ்நாளிலே நீ நடத்தி கொண்டே இரு. 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் கும்பாபிஷேகம் இல்ல. இந்த சித்த வித்தியார்த்திகளுக்கு எந்த நேரத்திலும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் கும்பாபிஷேகம் நடைபெற்று விடுகிறது.